தனிப்பட்ட மருத்துவ காரணங்களுக்காக எனக்கு முன்னுரிமை தந்திருப்பதை என்னுடைய நல்ல நண்பர்கள், பேச்சாளர் நண்பர்கள் தயவு கூர்ந்து புரிந்து கொள்வார்கள் என்று நான் நம்புகிறேன். இந்த தேர்தலை பொறுத்தமட்டிலே ஒரே ஒரு கேள்விதான் எங்களுக்கு முன்னாலே உள்ளது. நாங்கள் இந்த இலங்கை தீவிலே சூடு சுரணையற்றவர்களாக, மானம் மரியாதை என்பனவற்றை பற்றி கவலைப்படாத ஒரு மந்தை கூட்டமாக, எங்கள் வரலாற்றை மறந்தவர்களாக, சுயமரியாதையற்றவர்களாக வாழப்போகிறோமா, அல்லது எங்களுடைய தாயக பூமியிலே நீண்ட நெடுங்காலமாக எங்கள் இனம் நிமிர்ந்து நின்ற எங்கள் தாயக பூமியிலே ஒரு சுதந்திர இனமாக சர்வதேச சட்டத்திற்கு உலக நாடுகள் மன்றம் என்று அழைக்கப்படுகிற ஐக்கிய நாடுகள் மன்றத்தின் மனித உரிமைகள் பிரகடனத்தின் கீழ் நாம் ஒரு தனி தேசிய இனம் என்ற முறையிலே எமக்குள்ள சுய நிர்ணய உரிமை என்று கூறப்படுகிற எங்கள் தலைவிதியை நாங்களே தீர்மானித்துக் கொள்ளுகிற அந்த உரிமையை உணர்ந்தவர்களாக எங்கள் உரிமையை நிலைநாட்ட நாங்கள் தயாராகிவிட்டோம் என்கிற செய்தியை இந்த தேர்தலிலே எங்கள் பொது வேட்பாளர் தம்பி அரியநேத்திரன் அவர்களை ஆதரிப்பதனூடாக உலக நாடுகள் சர்வதேசத்திற்கு சொல்ல போகிறோமா என்பதுதான் எங்கள் முன்னால் உள்ள கேள்வி. நேற்றைய தினம் இரவு தொலைக்காட்சியை பார்த்த நீங்கள் எல்லோரும் ஒரு விடயத்தை அவதானித்திருப்பீர்கள். இன்றைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அனுராதபுரத்திலே பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தை போட்டார். அதற்கு போட்டியாக தம்பி சஜித் பிரேமதாஸ் அவர்கள், அவர் எங்களுக்கு எப்பொழுதும் தம்பிதான், அவரை ஒரு சின்ன தம்பியாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். சஜித் பிரேமதாஸ் அவர்கள் குருநாகல என்கிற பழைய ராஜதானியிலே தானும் கூட்டத்தை போட்டார். தோழர் அனுரகுமார அவர்கள் தென் மாகாணத்திலே காலியிலே அக்ரசவிலே ரெண்டு கூட்டங்களை போட்டார். சஜித்தும் தனது பங்கிற்கு மகாநாயக தேரோக்களுக்கு முன்னாலே மரியாதை செலுத்துகிற அந்த காட்சியோடு தொலைக்காட்சி எங்களுக்கு பல செய்திகளை சொன்னது. சற்று அவதானமாக இந்த ஒளிபரப்பினை பார்த்தவர்கள் ஒரு விடயத்தை புரிந்திருப்பார்கள். இந்த நான்கு பேர்களுடைய மேடைகளிலும் இந்த நாட்டை வங்குரோத்து ஆக்கியது யார்? வங்குரோத்து நிலையிலே இருந்து கொண்டிருக்கிற இந்த நாட்டை மீட்டெடுப்பதற்கு யாரால் முடியும் என்கிற தொனியோடும் தோரணையோடும் தான் பேச்சுக்கள் நிகழ்த்தப்பட்டிருந்தன, கோஷங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. மறந்தும் கூட நண்பர்களே, தம்பிகளே, தங்கைகளே, ஒரு பேச்சாளர் கூட இந்த நாட்டிலே கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு வருஷ காலம் ஒரு சில சிறிய இடைவேளைகளோடு தொடர்ந்த கொடிய போருக்கு வழியமைத்த இனப்பிரச்சனை தொடர்பிலே ஒரு வார்த்தை கூட பேச அவர்களை பொறுத்தமட்டிலே ஆட்சி அதிகாரத்திற்கான போட்டி இது. எதை சொல்லியாவது எப்படி சொல்லியாவது சிங்கள மக்களை ஏமாற்றி, முஸ்லிம் மக்களை ஏமாற்றி, முடியுமானால் எமது தமிழ் மக்களிலும் ஏமாறக்கூடியவர்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று ஆட்சியை பிடிப்பதுதான் இன்றைக்கு ஜனாதிபதி பதவிக்கு குறிவைத்திருக்கிற நான்கு பிரதான வேட்பாளர்களினதும் இலக்காக இருந்து கொண்டிருக்கிறது. அது புரிந்து கொள்ளப்பட வேண்டிய நிலைமை. இந்த சூழ்நிலையில் தான் தமிழ் கட்சி ஒன்றினுடைய ஒரு தலைவர் கொழும்பிலிருந்து அரசியல் களத்துக்கு வந்தவர், யுத்தம் முடிந்த பிறகு வந்தவர், படித்து எங்களைப் போல சட்டம் பயின்று தொழிலே நீண்ட காலம் உழைத்து களைத்த பிறகு இரண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் முடிவடைந்த பிறகு அரசியலுக்கு வந்தவர். அந்த அரசியல் தரகர் என்ன சொல்லி இருக்கிறார் என்றால், நாங்கள் இந்த நாலு வேட்பாளர்களுடைய நிலைப்பாட்டையும் ஆராய்ந்து அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை படித்து பார்த்து அந்த அடிப்படையிலே ஒருவருக்கு வாக்களிக்குமாறு எமது மக்களை கோருவோம். கடைசி நேரத்தில் நாங்கள் கோரினாலும் எமது மக்கள் வாக்களிப்பார்கள். சிந்தித்து பாருங்கள், தமிழரசு கட்சியினுடைய நிலைமை இன்றைக்கு அப்படி இருக்கிறது. ஒரு காலத்திலே இந்த நாட்டிலே தமிழினத்தின் சார்பிலே ஜனநாயக ரீதியாக அகிம்சை வழியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஆனி மாதம் ஐந்தாம் தேதி சிங்களம் மட்டும் மசோதா கொண்டு வரப்பட்ட பொழுது பத்தாயிரம் காடியர்கள் அடிதிரண்டிருந்த பொழுது நானூறு சத்தியாகிரகிகளாக பாராளுமன்ற உறுப்பினர்களும் தலைவர்களும் முன்னணி பிரமுகர்களுமாக அன்றைக்கு ஒரு புதிய அரசியல் வரலாற்றை தமிழினத்தின் சார்பிலே ரத்தம் சிந்தி ஆரம்பித்து வைத்த கட்சியின் இன்றைய இன்றைய முன்னணி பிரமுகர் இப்படி சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
இவர்கள் எந்த உலகத்தில் வாழ்கிறார்கள் என்று எனக்கு தெரியாது. எதையோ கொண்டு வந்து நடுவீட்டில் வைத்தாலும் அது தன்னுடைய வழியில் தான் செயல்படும் என்று சொன்னார்கள். எனக்கு மறைந்த தலைவர் சம்பந்தன் ஐயா மீது ஒரே ஒரு கோபம் தான் இருக்கிறார். ஒரே ஒரு கோபம். அவர் இத்தகைய ஒரு மனிதரை யுத்தம் முடிந்த பிறகு அரசியலுக்கு கொண்டு வந்தது கொண்டு வந்தது போதாது என்று தன்னுடைய மடியிலே தூக்கி வைத்து தமிழ் மக்களுக்கு அறிமுகப்படுத்தியது. அந்த நபர் எதற்காக அரசியலுக்கு வந்தாரோ, தரகர்களாக வந்த ஒரு சில கொழும்பு பிரமுகர்களை அல்ல, சுயமரியாதை கொண்ட எமது மக்களை, இந்த மண்ணுக்குரிய மக்களை, நடந்து முடிந்த போரிலே இனத்தின் விடுதலைக்காக அவமானங்களையும் அழிவுகளையும் சந்தித்த எமது மக்களை, எமது மக்களை பார்த்து தான் நாங்கள் கேட்க விரும்புகிறோம். மக்களை நம்பித்தான் இந்த வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கிறார். சுதந்திரம் என்பது நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, எங்களுடைய பிறப்புரிமை. அதை யாரும் பறித்தெடுக்க பறித்தெடுக்க முடியாது, யாரும் அதை மறுத்திட இயலாது. அந்த உறுதியோடு நாங்கள் செயற்பட முடியுமாக இருந்தால் இந்த தேர்தலிலே தமிழ் மக்கள் சங்கு சின்னத்திற்கு வாக்களிப்பது நிச்சயமாக உறுதி செய்யப்படும் என்று நான் நம்புகிறேன். இதைவிட இன்னொரு விடயம், இந்த சங்கு சின்னத்தை பற்றி கூட ஒரு தம்பி நன்றாக சாப்பிட்டு கொழுத்து பருத்த ஒரு வெள்ளை தம்பி கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முந்தைய தேர்தலிலே பௌத்த சிங்கள பேரினவாத கட்சி ஒன்றிலே மானம் ரோஷம் சூடு சுரணையின்றி போட்டியிட்ட ஒரு தம்பி, இப்பொழுது அவரும் தமிழரசு கட்சி பாராளுமன்றத்தில் இருக்கிறார். அவர் என்ன சொல்கிறார்? சங்கு சின்னம் கிடைத்திருக்கிறது, சங்கு ஊத போகிறார்கள். அந்த தம்பிக்கு எந்த அளவுக்கு மூளை இருக்கிறது என்பது நன்றாக தெரியும். ஆங்கிலத்திலே ஒரு பழமொழி இருக்கிறது, மோ ப்ரோன் தேன் பிரெயின். மூளையை விட சதை கூட, மூளையை விட தசை கூட. அது அவருடைய அவருடைய விடயத்திலே பார்த்தாலே தெரியும், சிறு பிள்ளைக்கும் தெரியும். அந்த நபர் என்ன சொல்லி இருக்கிறார்? சங்கூத போகிறார். ஆம் நண்பர்களே, நாங்கள் சங்கூத போகிறோம். ஒரு போர்க்களத்தின் நுழைவாயிலே நின்று எங்கள் எதிரிகளை, அரசியல் எதிரிகளை, தமிழினத்தை அடக்கி ஒடுக்குவதிலே மும்முரமாக ஈடுபட்டிருக்கிற பேரினவாதிகளை மாத்திரமல்ல, அவர்களின் அரசியல் தரகர்களையும் சேர்த்து சவாலுக்கு அழைப்பதற்காக நாங்கள் சங்கூத தயாராக இருக்கிறோம். வரலாறு சொல்கிறது, காவியங்கள் சொல்கின்றன, இதிகாசங்கள் சொல்கின்றன, எல்லாவற்றையும் விட மகாபாரதம் சொல்கிறது. குருஷேத்திர களத்திலே கௌரவர்களும் பாண்டவர்களுமாக எதிரெதிராக நின்ற பொழுது பாஞ்ச சனியம் கிருஷ்ணனுடைய சங்கு ஒலித்ததாக சொல்லப்படுகிறது. அதைத்தான் நாங்களும் சொல்கிறோம். இந்த சங்கு அதிகார வர்க்கத்தை நோக்கி ஊதப்பட போகிற சங்கு. இந்த சங்கு தமிழத்தின் விடுதலைக்காக ஊதப்பட போகிற சங்கு. வரலாறு தெரியாதவர்கள், எங்களுடைய தொன்மை தெரியாததுகள் எல்லாம் இன்றைக்கு எங்கள் பிரதிநிதிகளாக வந்தால் இப்படித்தான் கதைகள் வரும். அவர்களை பற்றியெல்லாம் பேசுவதற்கு இன்றைக்கு நேரம் போதாது. தலைவரின் மீது அனுதாபம் கொண்டு முதலாவது சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறார். அதை நான் துஷ்பிரயோகம் செய்யக்கூடாது. இவர்களெல்லாம் மக்கள் தெரிந்தோ தெரியாமலோ அளித்த வாக்குகளின் அடிப்படையிலே கிடைத்த அந்த பதவிகளை துஷ்பிரயோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். துஷ்டர்களை பாராளுமன்றம் அனுப்பினால், துரோகிகளை பாராளுமன்றம் அனுப்பினால், அரசியல் குஷ்ட ரோகிகளை பாராளுமன்றம் அனுப்பினால், நண்பர்களே, இதுதான் நடக்கும். இவற்றுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி நாங்கள் வைத்தாக வேண்டும். நீங்களும் நாங்களும் விரும்பினால், நீங்களும் நாங்களும் துணிந்தால் ஒரு புதிய வரலாற்றை நாங்கள் எழுத முடியும். ஒரு புதிய வரலாற்றை எழுதத்தான் நாங்கள் பல ஆண்டுகளாக முயற்சித்தோம். எங்கள் இளைஞர்களும் யுவதிகளும் போராட்ட தீயிலே கருகி போனார்கள். அந்த உடலங்கள் இந்த மண்ணிலே சிதறி கிடக்கின்றன. அந்த உடலங்களின் துகள்கள் தூசிகளாக இந்த மண்ணிலே கலந்திருக்கிறது. அந்த விடுதலை வீரர்களின் இலட்சிய உணர்வுகள் காற்றோடு கலந்து எங்கள் தேகங்களை தழுவி நிற்கின்றன. அந்த உணர்வுகளோடு நாங்கள் அனைவரும் உறுதி பூண்டவர்களாக இந்த தேர்தலை எமது விடுதலைக்கான ஒரு மாபெரும் சந்தர்ப்பமாக கருதி ஒட்டுமொத்தமாக தமிழ் தேசம் முழுவதும் மாத்திரமல்ல, தமிழ் தேசம் எனக்குரியது, என்னுடைய மண் என்று கருதுகிற ஒவ்வொரு தமிழனும் தமிழச்சியும் இலங்கை தீவிலே எங்கு வாழ்ந்தாலும் அங்கிருந்து இந்த சங்கு சின்னத்திற்கு வாக்களிப்பதனூடாக இந்த மண்ணிலே எங்கள் விடுதலை வரலாற்றுக்கான புதிய அத்தியாயத்தை ஒரு புரட்சி அத்தியாயமாக எழுதுவதற்கான முன்னுரையை எதிர்வரும் இருபத்தி செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி சாதிக்க வேண்டும். சாதிப்போம், சாதிப்பார்கள் என்று கூறி என்னுடைய பேச்சினை நிறுத்திக் கொள்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி.